எனவேதான் திருமறையில் இறைவன் சொல்கின்றான், உயிர்களிலும் உடைமைகளிலும் விளைநிலங்களிலும் இழப்புகளை ஏற்படுத்தி திண்ணமாக நாம் சோதிப்போம். அந்த சோதனையின் போது யார் உறுதியாக இருக்கின்றார்கள்? நாங்கள் இந்த பலஸ்தீன மண்ணை, இந்த காசாவை பிளாட் போட்டு வித்துருவோம், நீங்கள் இங்கிருந்து வெளியேறி விடுங்கள் என்றெல்லாம் மிரட்டினார்கள். ஹமாஸிடமிருந்து, பலஸ்தீனமிடமிருந்து, காசாவிலிருந்து நாம் பெறக்கூடிய முதல் படிப்பினை, நீங்கள் சத்தியம் வெல்லும், அசத்தியம் அழியும் என்ற அந்த பாடம். இன்னும் சொல்வதானால் நம்முடைய இறை நம்பிக்கை, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணமடையவில்லை, அவர்கள் இறைவன்பால் உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீண்டும் பூமிக்கு வருவார்கள். எங்கே இறங்குவார்கள் என்று சொன்னால் அவர்கள் பலஸ்தீனத்தில் உள்ள பைத்துல் முகத்தஸிலே வந்து இறங்குவார்கள் என்று சொன்னால் அது அழிந்து விடுமா என்ன? இல்லை. சக்கர நாற்காலியில் சரித்திரம் படைத்த ஒரு மாவீரன் ஷேக் அகமது யாசின் ஷஹீத் அவர்கள். அவர்களை கண்டு இஸ்ரேலிய ராணுவம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சியோனிச கும்பலே நடுங்கியது. அவர்கள் பெறுகின்ற ஒவ்வொரு குழந்தைகளும் யஹ்யா சின்வார்கள் தான். அங்கே பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தைகளும் இஸ்மாயில் ஹானியாக்கள் தான். அங்கே பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தைகளும் ஷேக் அகமது யாசின்கள் தான். அதனால குழந்தைகளை அழிச்சிருங்க. அல்ஹம்துலில்லாஹ் அலா குல்லி ஹால். எல்லா நிலையிலும் எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. அவனது பேரன்பும் பெரும் கருணையும் அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய கிளைகள், குடும்பத்தினர், அவர்களை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த ஜும்மா நாளில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையுடன் ஆரம்பம் செய்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலக வாழ்க்கையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல்வேறு சோதனைகளை தன்னுடைய அடியானுக்கு கொடுக்கின்றான். அந்த சோதனைகளின் போதோ அவர்கள் எத்தகைய நிலைப்பாட்டை எடுக்கின்றார்கள், அவர்கள் பொறுமை காக்கின்றார்களா, அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த துன்ப துயரங்களை கண்டு அவர்கள் அஞ்சி நடுநடுங்கி இறைவனை நிராகரிக்க தொடங்கி விடுகிறார்களா அல்லது இறைவனின் பக்கம் மீள்கின்றார்களா என்பதையெல்லாம் இறைவன் சோதிக்கின்றான். அவ்வாறான பல வகையான சோதனைகள் நமக்கு உண்டு. தனிநபராகட்டும் அல்லது ஒரு சமுதாயத்திற்கே அத்தகைய சோதனைகளை இறைவன் கொடுப்பான். அந்த சூழ்நிலைகளிலெல்லாம் நாம் எப்படி அந்த சோதனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டும் என்ற வழிகாட்டுதலை திருமறை குர்ஆனிலே இறைவன் வழங்கியிருக்கின்றான். அந்த வழிகாட்டுதலை திருமறை குர்ஆனில் வழங்கியது மாத்திரமல்லாமல் அண்ணல் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சோதனைகளை எல்லாம் அவர்கள் எப்படி எதிர்கொண்டார்கள், அந்த துன்ப துயரங்கள் வெள்ளமாய் பாயும் போதும் கூட பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சத்திய சஹாபாக்களும் எப்படி இறைவனின் பக்கம் திரும்பினார்கள், இறைவனை சார்ந்திருந்தார்கள், எத்தகைய விவேகத்துடனும் பொறுமையுடனும் விட்டுக் கொடுப்புடனும் அந்த சோதனையை எதிர்கொண்டு அதை வென்றார்கள் என்பதையெல்லாம் நமக்கு பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வியல் பாடங்கள் தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. நமக்கு சின்ன ஒரு துன்பம் வந்தாலோ துயரம் வந்தாலோ அல்லாஹ் என்னையே இப்படி சோதிக்கிறான், எங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம், இறைவன் நம்மை கைவிட்டு விட்டான் என்பதை போன்ற புலம்பி திரியக்கூடிய ஒரு பண்பு உண்மையான இறை நம்பிக்கையாளருடைய பண்பு நலன்கள் அல்ல. எத்தகைய துயர் வந்தாலும் துன்பங்கள் வெள்ளமாய் சூழ்ந்தாலும் இந்த உலகம் தற்காலிகமானது, நாளை இறைவன் புறத்தில் நமக்கு நிரந்தரமான நற்கூலி கிடைக்கின்றது என்ற அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் திடப்படுத்திக் கொள்ள வேண்டும், அர்த்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவேதான் ஒப்பீட்டளவில் பார்க்கின்ற போது சகோதர சமுதாய சொந்தங்களோடு நாம் ஒப்பிட்டு பார்க்கும் போது தற்கொலை விகிதம் முஸ்லிம்களிடம் குறைவு. தன்னுடைய உயிரை யாரும் மாய்த்துக் கொள்வதில்லை. பரவாயில்லை, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு ஒரு விடிவு காலத்தை தருவான், அந்த சோதனையை கடந்து வருவோம் என்று. எனவேதான் திருமறையில் இறைவன் சொல்கின்றான், உயிர்களிலும் உடைமைகளிலும் விளைநிலங்களிலும் இழப்புகளை ஏற்படுத்தி திண்ணமாக நாம் சோதிப்போம். அந்த சோதனையின் போது யார் உறுதியாக இருக்கின்றார்கள், நிலைத்து இருக்கின்றார்கள் என்பதை சோதிக்கும் பொருட்டு தான். எனவே இந்த சோதனைக்கெல்லாம், இந்த நம்முடைய துன்பு துயரங்களை எல்லாம் நாம் இறை வழிகாட்டுதல் அடிப்படையிலே அதை பொருந்திக் கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் வரலாற்றுக்குள் திரும்ப வேண்டும். இந்த வரலாறு என்பது 1400 1500 ஆண்டுகளுக்கு முன்பு சத்திய சஹாபாக்கள் தோழர்களுக்கு ஏற்பட்ட அந்த துன்பு துயரங்கள் மாத்திரமல்ல, இன்றைக்கு நம்முடைய சமகாலத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளிலிருந்து நாம் பாடம் பெறுகிறோமா, படிப்பினை பெறுகிறோமா என்பதற்கு நம் காலத்தில் மிகச்சிறந்த ஒரு வாழ்வியல் உதாரணமாக திகழ்வது பலஸ்தீனம். பலஸ்தீனத்திலே 2023 அக்டோபர் 7ஆம் தேதி தொடங்கிய அந்த யுத்தம் 2 ஆண்டுகள் கடந்து சற்றேறக்குறைய தொடர்ந்து 2 ஆண்டு இவ்வளவு பெரிய யுத்தம் வரலாற்றில் நீங்கள் பார்த்திருக்க முடியாது. அதுவும் யுத்தம் என்று சொன்னால் 2 நாடுகளுக்கிடையே சம பலம் கொண்ட நாடுகளுக்கிடையான சண்டை அல்ல. சின்னஞ்சிறிய பலஸ்தீன மண்ணை பெரும் பலம் கொண்ட உலகத்திலே 4வது மிலிட்டரி நாங்கள் தான் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேல், அமெரிக்கா போன்ற ஏகாதிபத்திய சக்தியுடன் இணைந்து கொண்டு, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொல்றார், இஸ்ரேலுடைய அதிபர் நெத்தன்யாகு என்னிடம் வந்த ஆயுதங்களை கேட்கும்போது அந்த ஆயுதங்களோட பேரை நான் பார்த்ததில்லை, அவ்வளவு கொடூரமான பயங்கரமான ஆயுதங்களை எல்லாம் கேட்கிறார். இத்தகைய ஆயுதங்களை கொண்டு போர் விதிகளை மீறி, சர்வதேச வார் நாம்ஸ், அந்த போர் விதிகளை எல்லாம் மீறி கொடூரமான தாக்குதல்களை அவர்கள் மீது தொடர்ந்து நிகழ்த்தினார்கள். பாஸ்பரஸ் குண்டுகளை வீசினார்கள். கொஞ்ச நெஞ்சம் இழப்பு அல்ல, சற்றேறக்குறைய 70,000 பேர் என்று சொல்கிறார்கள். ஆனால் இல்லை, லட்சத்துக்கும் அதிகமானவர்களை அந்த சின்னஞ்சிறு நிலப்பரப்பிலே அவர்கள் கொன்றளித்திருக்கிறார்கள். கசாவை சின்னாபின்னம் படுத்தி விட்டார்கள். கசா என்பது ஒரு 10 கிலோமீட்டர் அகலமும் 40 கிலோமீட்டர் நீளமும் உள்ள ஒரு சின்னஞ்சிறு நிலப்பரப்பு.
அங்கே இருக்கக்கூடிய கட்டடங்களை சற்றேறக்குறை 85 விழுக்காடு கட்டடங்களை தகர்த்து விட்டார்கள். வாழ்வதற்கு தகுதியற்ற பூமியாக அதை மாற்றினார்கள். மருத்துவமனைகளை முழுவதுமாக அழித்தார்கள். மருத்துவர்களை கொலை செய்தார்கள். மருத்துவ முகாம்களை அழித்தார்கள். மருந்து கிடைக்காமல் அதை ஏற்பாடு செய்தார்கள். இதில் கொடூரத்தின் உச்சம் என்னவென்று சொன்னால், பச்சிளம் குழந்தைகளை எல்லாம் இரக்கமில்லாமல் கொன்றார்கள். சற்றேறக்குறைய 20,000 பிள்ளைகளை அவர்கள் கொலை செய்திருக்கிறார்கள். உலகத்தில் எந்த கொடூரனும் செய்ய துணியாத ஒரு கொடூரத்தை இஸ்ரேல் பலஸ்தீன மண்ணிலே நிகழ்த்தி காட்டியது. உலகத்தின் பல பகுதிகளில் இருந்தும் கத்தினார்கள், கதறினார்கள், போர் நிறுத்த வேண்டினார்கள். ஐநா மன்றம் பேசியது. ஐநா பொதுச் செயலாளர் குட்ரன்ஸ் தன்னுடைய ஆதங்கத்தை எல்லாம் கொட்டினார். எதற்கும் செவி சார்க்கவில்லை. உலக நாடுகள் எல்லாம் ஐநா மன்றத்திலே தீர்மானம் கொண்டு வந்த போது வீட்டோ பவரை பயன்படுத்தி எந்த அமெரிக்கா என்றைக்கு போர் நிறுத்த வேண்டுகிறதோ அந்த அமெரிக்கா போரை தொடர்வதற்கு 6 முறை அதற்கு அனுமதி அளித்தது. கொஞ்ச நெஞ்ச துயரம் அல்ல. நீங்க பலஸ்தீன வரலாற்றை ஆழமாக படிக்க வேண்டும். அது ஒவ்வொருவருடைய நிச்சயமாக நம் முன்னால் இருக்கக்கூடிய மிக பெரும் பொறுப்பாக இருக்கிறது. இந்த வரலாற்றை தெரியாமல் நாம் இருந்து விடக்கூடாது. நம் காலத்தில் நம் கண் முன்னால் நடந்த வரலாறு. எனவே இந்த வரலாற்றை அறிவது ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண் அனைவரும் மீதும் மிகப்பெரிய பொறுப்பாக இருக்கிறது. இந்த வரலாறு என்ன நடந்தது, எதனால அடித்தார்கள், எங்கே அடிக்கிறாங்க, நமக்கு என்ன என்று நீங்கள் இருக்க முடியாது. அந்த குழந்தைகள் அழித்தார்கள். இதெல்லாம் கொடுமை என்னவென்று சொன்னால், குடிப்பதற்கு நீர் இல்லை, கழிவு நீரை கொடுக்கக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு தொல்லைகளை கொடுத்தார்கள். பசி, செயற்கை பஞ்சத்தை உருவாக்கினார்கள், பட்டினியை உருவாக்கினார்கள். சாப்பிட முடியாமல் பசியால் துடிதுடித்து குழந்தைகள் செத்து மடிந்தார்கள். அவ்வளவு அற்புதமான குழந்தைகள், பலஸ்தீன குழந்தைகள் அவ்வளவு அழகா இருப்பாங்க. அந்த குழந்தைகள் எலும்பும் தோலுமாக பச்சிளம் குழந்தைகள் எல்லாம் பசியினால் செத்து மடிந்த ஒரு காலத்தை நம் கண் முன்னால் பார்த்தோம். ஒரு காலம் இருந்தது, எங்கேயோ நடக்குது, அப்போ ஏதோ நடந்தது, ஒரே ஒரு புகைப்படம் தான் அந்த வியட்நாம் யுத்தம் நிறுத்துவதற்காக ஒரு குழந்தை ஓடி வர மாதிரியான காட்சி. ஆனால் இன்றைக்கு அலைபேசியும் இனமும் வந்த பிறகு ஏராளமான காட்சிகள் நம் பார்ப்பதற்கு நெஞ்சம் பதறுகிற கூடிய அளவிற்கு காட்சிகள். குழந்தைகள் பசியினால் இறந்தார்கள், குளிரினால் இறந்தார்கள். எல்லாவற்றையும் விட கொடுமை என்னவென்று சொன்னால், அவர்களை உணவு தருகிறேன் என்று வரவழைத்து உணவு வாங்கக்கூடிய இடத்துல அவர்களை கொன்றார்கள். மேலிருந்து மணல் மூட்டை அள்ளி வீசினார்கள். கண்டெய்னர் வரும்போது சவ துணிகளை, கஃன் துணிகளை அவர்களுக்கு அனுப்பினார்கள். இந்த மாதிரியான கொடுமையையும் துயரமும் உலகத்திலே எங்கேயுமே நிகழாது. அத்தகைய கொடூரங்களை நிகழ்த்தினார்கள். ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் 15 பேர், ஒரு மணி நேரத்துக்கு 15 பேர், அதுல 7 பேர் குழந்தைகள்.
கட்டடங்களை இடித்தார்கள், வாழ்வாதாரங்களை சிதைத்தார்கள், வாழ தகுதியற்ற பூமியாக அந்த கசாவை, பலஸ்தீனத்தை மாற்றினார்கள். எல்லாவற்றையும் விட மேலாக அவர்கள் கொக்கரித்தார்கள், நாங்கள் இந்த பலஸ்தீன மண்ணை, இந்த காசாவை பிளாட்டு போட்டு வித்துருவோம், நீங்கள் இங்கிருந்து வெளியேறி விடுங்கள் என்றெல்லாம் மிரட்டினார்கள். இது எல்லாவற்றையும் கடந்து இன்றைக்கு போர் நிறுத்தம் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த போர் நிறுத்தத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு வெற்றியை நீங்கள் மிக நுட்பமாக அவதானிக்க வேண்டும். ஹமாஸ் இன்று வெற்றி வீரர்களாக திகழ்கிறார்கள். பெரிய இழப்பு தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மிகப்பெரிய இழப்பிற்கு அவர்கள் முகம் கொடுத்திருக்கிறார்கள், பேர் இழப்பு தான். ஆனால் அந்த இழப்புகளுக்கு மத்தியிலும் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுடைய மனசாட்சியை அவர்கள் தட்டி எழுப்புகிறார்கள். புளோட்டிலா கப்பல்கள் மூலமாக உலகத்திலிருந்து பல பகுதிகளிலும் இருந்து அவர்களுக்கு உணவுப் பொருள்களை கொண்டு செல்லக்கூடிய ஒரு நிலையை அவர்கள் உருவாக்கினார்கள். பலஸ்தீனத்தை நாங்கள் நாடாக அங்கீகரிக்கிறோம் என்று உலக நாடுகளை சொல்ல வைத்தார்கள். எங்கள் பக்கத்திலே நியாயமும் நீதியும் இருக்கிறது என்பதை உலகம் முழுவதும் அந்த உலகத்துடைய மனசாட்சியை தட்டி எழுப்புவதற்காக மிக பெரும் விலையை கொடுத்தாலும் அவர்கள் அதில் வென்று காட்டியிருக்கிறார் என்று சொன்னால், ஹமாஸிடமிருந்து, பலஸ்தீனமிடமிருந்து, காசாவிலிருந்து நாம் பெறக்கூடிய முதல் படிப்பினை, நீங்கள் சத்தியம் வெல்லும், அசத்தியம் அழியும் என்ற அந்த பாடம். என்றைக்குமே சத்தியம் தோற்று போகாது, சத்தியம் சோதனைக்கு உள்ளாகும். ஆனால் சத்தியம் ஒரு காலமும் அழிந்து விடாது. உங்களுக்கு மேலிருந்து வாரியாக பார்க்கும் போது என்ன இவ்வளவு அடிக்கிறாங்க, இனிமேல் அந்த மண்ணில் அவ்வளவுதான், க்ளோஸ் என்று பேசியவர்களுக்கு மத்தியில நானும் என்னுடைய சகோதர சமுதாயத்தை சார்ந்த ஒரு பிரபலமான எழுத்தாளர் பேசிக்கொண்டு அவர் சொன்னார், எனக்கு காசா மீது முழுமையாக நம்பிக்கை இழந்து விட்டது என்று சொன்ன போது நான் சொன்னேன், நாங்கள் நம்பிக்கை ஒருபோதும் இழக்கவில்லை. என்ன தோழர் இப்படி சொல்றீங்க? சத்தியம் என்று ஒன்று இருந்தால், நீதி ஒன்று இருந்தால் அந்த நீதி வெல்லும் என்பதுதான் வரலாறு நெடுக உள்ள பாடம். இறைவனும் அதைத்தான் சொல்லலாம். ஆனால் அல்லாஹ் சோதிப்பான், உங்களை கைவிட மாட்டான், சோதிப்பான். சோதனை கடுமையாக இருக்கும், இழப்புகள் கடுமையாக இருக்கும். எனவேதான் நீங்கள் இந்த துன்ப துயரங்கள் எல்லாம் அனுபவிக்க வேண்டும், இந்த சோதனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லும் போது அவர்கள் அதை பொருந்திக் கொண்டார்கள். பலஸ்தீன மக்கள் எழுதிய அந்த வரலாற்று வெற்றி என்பது திருமறை குர்ஆனிலே இறைவன் சொல்கிறான், அந்த சோதனைகளுக்கு நீங்கள் முகம் கொடுக்க வேண்டும். அம் ஹசிப்தும் அன் தத்ஹுல் ஜன்னத வலம்மா யஅதீக்கும் மஸலுல் லதீன ஹலவ் மின் கப்லிக்கும். உங்களுக்கு முன் சென்ற நம்பிக்கையுள்ளவருக்கு ஏற்பட்ட போன்ற நிலை உங்களுக்கு வராமலேயே நீங்கள் சுவனத்தில் நுழைந்து விடலாம் என்று எண்ணுகிறீர்களோ இறைவன் கேட்கின்றார். அதைத்தான் அந்த மக்கள் இந்த சோதனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டும் என்றதிலே பொறுமையாக நிலைத்து நின்றார்கள்.
மஸ்ஸதஹுமுல் பஅஸா வல்-ضراء வஸுல்சிலு ஹத்தா யகூலு ரசூலு வல்லதீன ஆமனு மஅஹு மதா நஸ்ருல்லாஹி அலா இன்ன நஸ்ருல்லாஹி கரீபா. அவர்கள் சொன்ன அந்த வசனத்தினுடைய மிக முக்கியமான வரிகளை நீங்கள் பாருங்கள். அவர்களுக்கு இன்னல்களும் இடுக்கண்களும் அவர்களை அலக்கழித்தன. அன்றைய இறை தூதர்களும் அவருடைய நம்பிக்கை கொண்டவர்களும் அல்லாஹ்வுடைய உதவி எப்போது வரும் என்று அவர்கள் கேட்கும் நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். அவர்களுக்கு சொல்லப்பட்டது, நீங்கள் பொறுமையாக இருங்கள், வெற்றி உங்களுக்கு சமீபமாக இருக்கிறது. என இந்த திருமறை வசனத்தின் மீது அவர்கள் நம்பிக்கை கொண்டார்கள், சத்தியத்திலே நிலைத்து நின்றார்கள், சோதனைக்கு உள்ளாவோம் என்பது அவர்கள் புரிந்து வைத்திருந்தார்கள். எனவே இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம் சிறுபான்மையர்களுக்கு பல்வேறு வடிவங்களிலே சோதனைகள் வந்தாலும் நாம் நிராசையடைய தேவையில்லை, மனம் தளர்ந்து விட தேவையில்லை. இந்த சத்தியம் வெல்லும் என்பதில் உறுதியாக நிற்க வேண்டும். நிச்சயம் சத்தியம் வெல்லும். நாம் நம்புகிறோம். பலஸ்தீன மண் என்பது வெறும் மண் அல்ல, அது நபிமார்கள் தொடர்புடைய பூமி. அது இறைவன் வாக்களித்திருக்கக்கூடிய பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜிலிருந்து நேரடியாக அவர்கள் காபாவிலிருந்து மேராஜுக்கு செல்லாமல் எப்போது பலஸ்தீனத்தை உள்ளடக்கி அந்த பயணம் அமைந்ததோ, நபிமார்களுக்கெல்லாம் அங்கே நின்று இமாமாக நின்று தொழ வைத்தார்களோ, அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா என்பது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றுடன் எப்படி சம்பந்தப்பட்டிருந்ததோ, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நடமாடிய பூமி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடங்கிய பூமி, நபிமார்களுடன் தொடர்புடைய ஒரு பூமி, இஸ்லாத்துடைய முதல் கிப்லாவாக இருந்த பைத்துல் முகத்தஸ். இன்னும் சொல்வதானால் நம்முடைய இறை நம்பிக்கை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணமடையவில்லை, அவர்கள் இறைவன்பால் உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீண்டும் பூமிக்கு வருவார்கள். எங்கே இறங்குவார்கள் என்று சொன்னால் அவர்கள் பலஸ்தீனத்தில் உள்ள பைத்துல் முகத்தஸிலே வந்து இறங்குவார்கள் என்று சொன்னால் அது அழிந்து விடுமா என்ன? இல்லை. கியாமத் நாள் வரைக்கும் அந்த ஏற்பாடை இறைவன் செய்வான். எப்படி காபத்துல்லா இறை ஆலயத்தை இறைவன் பாதுகாத்தானோ, அபாபில் கற்களை கொண்டு, அந்த அபாபில் பறவைகளை கொண்டு, பொடி கற்களை கொண்டு எரிந்து அந்த அப்ரஹா படைகளை நாசமாக்கி எப்படி காபத்துல்லாவை பாதுகாத்தானோ, அதே இறைவன் இன்றைக்கு பலஸ்தீன பிள்ளைகளின் கையிலே சின்னஞ்சிறு கற்களை கொடுத்து அந்த அக்ஸாவை பாதுகாக்கக்கூடிய ஏற்பாடை செய்வான். அதனால்தான் அந்த தோழரிடம் சொன்னோம், ஒரு நாள் பைத்துல் முகத்தஸ் ஒரு நாள் நிச்சயம் மீட்டெடுக்கப்படும். எனவே அந்த நம்பிக்கை அவர்கள் கொண்டுவில்லை, புலம்பி திரியவில்லை. அதே நேரத்தில் அவர்கள் உறுதியாக இருந்தார்கள். அவர்களுடைய அடையாளத்தை, இறை நம்பிக்கையாளருடைய அடையாளத்தை, போராளிகளுடைய அடையாளத்தை இறைவன் சொல்லி காட்டுகிறார். அதைத்தான் ஹமாஸ் இன்றைக்கு நமக்கு மிக அழுத்தமாக சொல்கிறது. وَكَأَيٍّ مِّن نَبِيٍّ قَاتَلَ مَعَهُ رِبِّيُّونَ كَثِيرًا فَمَا وَهَنُوا لِمَا أَصَابَهُمْ فِي سَبِيلِ اللَّهِ وَمَا ضَعُفُوا وَمَا اسْتَكَانُوا وَاللَّهُ يُحِبُّ الصَّابِرِينَ. இதற்கு முன்பு எத்தனையோ இறை தூதர்களும் அவர்களோடு சேர்ந்த இறை அன்பர்கள் பலரும் போர் புரிந்துள்ளார்கள். அல்லாஹ்வின் வழியில் அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பங்களினால் அவர்கள் மனம் தளர்ந்து விடவில்லை, அவர்கள் ஊக்கம் குன்றி விடவில்லை, அசத்தியத்திற்கு முன்னால் அவர்கள் பணிந்திடவும் இல்லை. நிலை குலையாத இத்தகைய பொறுமையாளர்களையே அல்லாஹ் நேசிக்கின்றான்.
இங்க மூன்று விஷயம் முக்கியமான விஷயம். அவர்கள் மனம் தளர்ந்து விடவில்லை. என்னடா இப்படி ஆகுது, நம்ம எல்லாம் எங்க ஜெயிக்க போறோம், இவ்வளவு பெரிய பீரங்கியை வைத்து அடிக்கிறார்கள், இவ்வளவு பெரிய இதற்கு நம்மிடம் வந்து எல்லாவற்றையும் அழித்து விட்டார்களே. ஒரு காலமும் அவர்கள் மனம் தளரவில்லை, ஊக்கம் குன்றிவிடவும் இல்லை. அவருடைய வார்த்தைகளை எல்லாம் நாம் பார்க்கின்றோம். அவர்களுடைய மந்திர சொற்களாக ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல் என்ற அந்த சொல்லாடலை அவர்கள் எல்லா நிலைகளிலும் மொழிந்தார்கள். தங்களுடைய பிள்ளைகளை ஜனாசாவாக பார்க்க நேரிட்ட அந்த பொழுதிலும் கூட அவர்கள் உறுதியாக இருந்தார்கள், மனம் தளர்ந்து விடவில்லை. ஒரு நாள் இறைவன் புறம் நாம் திரும்ப வேண்டும், எங்கள் பிள்ளைகளை சோனத்திற்கு அனுப்பி வைக்கின்றோம் என்பதிலே அவர்கள் மன ஆறுதல் பெற்றார்கள். எனவேதான் அவர்கள் மனம் தளரவில்லை, ஊக்கம் குன்றிவிடவில்லை. அதற்கும் மேலாக அவர்கள் அசத்தியத்தின் முன்னால் பணிந்து விடவும் இல்லை, சரண்டர் ஆகவில்லை. இப்போது வரைக்குமாக இந்த சீஸ்ஃபயர், இந்த போர் நிறுத்தம் வரைக்குமாக ஹமாஸ் காம்ப்ரமைஸ் செய்து கொள்ளவில்லை. உதவியாவை போல ஒப்பந்த சமரசம் என்பது வேறு, முற்றிலும் சரணடைந்து விடுவது என்பது வேறு. ஆனால் சரணடைய வேண்டும் என்ற அந்த பேச்சுக்கு அவர்கள் வரவில்லை. நாங்கள் உங்களிடம் மண்டியிட மாட்டோம், எங்கள் முன்னால் இருக்கின்ற மூன்று ஆப்ஷன்கள், ஹமாஸ் தலைவர் சொல்கிறார், எங்கள் முன்னால் இருக்கக்கூடிய மூன்று ஆப்ஷன்கள், ஒன்று, நாங்கள் இந்த அசத்தியத்துக்கு எதிராக போராடி உயிரை கொடுக்க நேரிடும், அதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இரண்டு, நாங்கள் சண்டையிட்டு ஒரு நாள் நிச்சயம் வெல்வோம், அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது, இரண்டு ஆப்ஷன். மூன்றாவது, அவரிடம் சரணடைந்து நாங்கள் வெற்றி பெற வேண்டும், இதை நாங்கள் ஒருபோதும் தேர்வு செய்ய மாட்டோம். எனவே அவர்கள் நம்பிக்கை இழந்து விடவில்லை, ஊக்கம் குன்றி விடவில்லை, அசத்தியத்திற்கு முன்னால் பணிந்து விடவும் இல்லை. அவர்கள் அசாத்தியமான பொறுமையை கை கொண்டார்கள். இத்தகைய பொறுமையாளர்களுடன் தான் அல்லாஹ் இருக்கிறான், அவர்களுக்கே வெற்றி நிச்சயம் என்பதை இறைவன் சுப செய்தியாக சொல்லி காட்டுகிறான். எனவே எப்படி பத்ர் களத்திலிருந்து நாம் பாடம் பெற்றோமோ அதே போல பலஸ்தீன களத்திலிருந்தும் நாம் பாடம் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை நமக்கு இருக்கிறது. எனவே அவர்கள் முதலில் சத்தியம் வெல்லும் என்பதிலே அவர்கள் நம்பிக்கை வைத்தார்கள். இரண்டாவது, அவர்கள் அதிலே ஊக்கம் குன்றாமல் அவர்கள் உறுதியாக நிலைத்திருந்தார்கள். இஸ்திகாமத், அவர்கள் உறுதியாக நிலைத்திருந்தார்கள், பின்வாங்கவில்லை. அவர்களிடமிருந்து அந்த இஸ்திகாமத் நம்மிடமும் இருக்க வேண்டும். எல்லா விஷயங்களிலும் சத்தியத்தின்பால் நாம் உறுதியாக நிலைக்க நிற்க வேண்டும், பின்வாங்கி விடக்கூடாது. நாம் சமரசத்தம் வருகிறோம் என்ற பெயரிலே சரணடைந்து விடக்கூடாது. அடுத்து அவரிடமிருந்து நாம் பெறுகின்ற பாடமும் படிப்பினை மிக முக்கியமானது மஸ்ததத்தும். அவர்கள் பொறுமையா மேற்கொள்றோம்னா வீட்டுல பொறுமையா உட்கார்ந்துட்டு இருக்கவில்லை, சும்மா இருக்கவில்லை. பொறுமை என்பது சும்மா இருப்பதல்ல.
அசாத்தியமான அந்த பொறுமையுடன் எதிரிகளை எதிர்கொண்டு களமாடுவது, களத்துக்கு வருவது, சண்டை செய்வது, அதில் நம்மால் மான முயற்சிகளை நாம் களத்தில் நின்று நம்முடைய செயலை ஆற்றுவது. எனவேதான் மஸ்ததத்தும், உங்களால் உங்களிடம் இருக்கிறதை கொண்டு, உங்களிடம் என்ன இருக்கிறதோ அதை கொண்டு நீங்கள் போராட, முடிந்தவரை நீங்கள் போராட வேண்டும். அவரிடமிருந்து பெறக்கூடிய மிகப்பெரிய பாடம், முடிந்தவரை போராடு. அவர்கள் எங்கேயுமே புலம்பி தெரியவில்லை. நாங்கெல்லாம் சிறுபான்மையர்கள், ஐயோ எங்களுக்கு அது இல்லை, எங்களுக்கு இது இல்லை, நாங்கெல்லாம் அப்படி இப்படி, இதெல்லாம் கிடையாது. உங்கள்ட்ட என்ன இருக்கிறதோ அதை கொண்டு நீங்கள் அசத்தியத்தை நீங்கள் எதிர்க்க வேண்டும். வலிமையான போராட்டங்களை, ஜனநாயக போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். சட்ட முறைகளின் மூலமாக நீதிமன்றங்களுடைய கதவுகளை தட்ட வேண்டும், வாதாட வேண்டும். இதெல்லாம் போராட்ட வடிவங்கள். அங்க அவர்களை பொறுத்து அங்கே அவர்கள் சண்டை செய்கிறார்கள். இந்திய சூழலை பொறுத்த வரைக்கும் நமக்கு சண்டை என்பதில்லை. இங்கே நாம் சட்ட போராட்டங்களை நடத்துவது, மக்களுக்கு ஒரு மட்டத்தில் நம்முடைய நியாயமான குரலை எழுப்புவது, அறப்போராட்டங்களை ஜனநாயகத்துக்கு உட்பட்டு நாம் எழுப்புவது போன்ற அந்த செயல்பாடுகளை நாம் கொண்டு வரணும். சும்மா இருந்தால் வெற்றி கிடைக்காது. எனவே பொறுமையாக இருக்கவில்லை அவர்கள். எந்த அளவு அவர்கள் போராடினார்கள் என்றால், நான் சொன்னது போல கற்களை கொண்டு ஆயுதமாக கொண்டு அவர்கள் சண்டை செய்தார்கள். இஸ்ஸத்தின் அல் கசாம் என்று சொல்லக்கூடிய அந்த இராணுவ படைப்பிரிவிலே மிக சிறிய அளவிலே ஆயுதங்களை வைத்துக் கொண்டுதான் அந்த மிகப்பெரிய டாங்கிகள் எதிர்கொண்டார்கள். சின்ன சின்ன கற்களை கொண்டு எரிந்த அந்த வெற்றியை அவர்கள் சாத்தியப்படுத்தியிருக்கிறார். நிறைய காணொலிகள் நாம் பார்க்கலாம். டாங்கிகள் வச்சுட்டு அவங்க எல்லாம் நிக்குவாங்க மிலிட்ரி. இவர்கள் கல்லை எடுத்து எறியும் போது இவங்க ஓடி போகக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கிறோம். எனவே மஸ்தகத்தும் அதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக யஹ்யா சின்வார் ஷஹீத் அவர்களை இஸ்ரேலிய ராணுவம் கொலை செய்யக்கூடிய அந்த கடைசி கட்டத்திலே அந்த காட்சியெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அவருடைய ஒரு கை வீழ்ந்து விடுகிறது, அவர் மீது குண்டு போடுகிறார்கள். மரணத்தினுடைய கடைசி நிமிடத்திலும் தன்னிடம் இருக்கக்கூடிய ஒரு குச்சியை எடுத்துக்கொண்டு அவர் அந்த ராணுவத்தை நோக்கி எரியக்கூடிய ஒரு காட்சி. உங்கள் கையில் ஒரு துரும்பு இருந்தாலும் ஒரு குச்சி இருந்தாலும் அதை கொண்டு நீங்கள் சண்டை செய்யுங்கள். உங்களால் முடிந்தவரை நீங்கள் இறுதி வரை நிலைத்திருக்க வேண்டும். மஸ்ததத்தும் முடிந்தவரை போராடுங்கள். இது ஹமாஸ் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அழுத்தமான பாடம். அடுத்து இந்த போரிலிருந்து, இந்த யுத்தத்திலிருந்து நாம் பெறக்கூடிய இன்னொரு மிக முக்கியமான பாடம், தலைவர்களை உருவாக்க வேண்டும். அவர்கள் வரிசையாக ஹமாஸ் தலைவர்கள் எல்லாம் கொலை செய்தார்கள். ஷேக் அகமது யாசீன் அவர்களுடைய சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தார். சர்க்கர நாற்காலியில் சரித்திரம் படைத்த ஒரு மாவீரன் ஷேக் அகமது யாசீன் ஷஹீத் அவர்கள். அவர்களை கண்டு இஸ்ரேலிய ராணுவம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சியோனிச கும்பலே நடுங்கியது.
அவர்களுடைய பேரை கேட்டாலே நடுங்கக்கூடிய அளவுக்கு இருந்தார்கள். ஷேக் அகமது யாசினை சஹீதாக்கினார்கள். அதற்கு அந்த மறுநிமிடமே ஷேக் அப்துல் அஜீஸ் ரன்திசியை இங்கே தலைவராக்குகிறார்கள். ஒரே வாரத்தில் அவருடைய மருமகன் ஷேக் அப்துல் அஜீஸ் ரன்தீசி அவர்கள் படுகொலை செய்கிறார்கள். அடுத்தடுத்த தலைவர்கள் வருகிறார்கள். இஸ்மாயில் ஹானியா வருகிறார். இஸ்மாயில் ஹானியா ஷஹீத் அவர்களை அவர்கள் கொலை செய்தார்கள். அவர்களை மட்டுமல்ல, அவர்கள் குடும்பத்தில் உள்ள மருமகன், பேரன், பிள்ளைகள் 60 பேரை அவர்கள் கொலை செய்தார்கள். அவர் மனம் தளர விடவில்லை. இறுதியில் ஷேக் இஸ்மாயில் ஹானியாவையும் அவர்கள் ஷஹீதாக்கினார்கள். அதற்கு பிறகு யஹ்யா சின்வார் போன்ற ஒரு மாவீரன் அங்கே இஸ்ரேலிய ராணுவத்திற்கு சவால் விட்டார். நான் இந்த காசா விட்டு ஓடிவிடுவேன் என்று நினைக்காதீர்கள், நான் இந்த பூமியில தான் இருப்பேன். ஈரான் ஒரு 4 நாள் அங்கே இஸ்ரேலை தாக்கணும். இஸ்ரேலில் இருக்கக்கூடிய யூதர்கள் எல்லாம் நாட்டை விட்டு படைபடியாக காலியாகினார், ஓடினார்கள். ஆனால் இந்த மண்ணை விட்டு பலஸ்தீன மக்கள் ஓடவில்லை, ஒளியவில்லை. போராளிகள் களம் நின்றார்கள். களத்தில் என்றுதான் அவர்கள் பதில் சொன்னார்கள். அவர் சொன்னார், காசா வீதியிலே வருகிறேன், முடிந்தால் என் மீது கை வைத்துப்பார் என்று சொல்லிவிட்டு வந்தார். யஹ்யா சின்வாரையும் அவர்கள் சஹீதாக்கினார்கள். இன்றைக்கும் அபூ உபைதா போன்றவர்கள், ஹாலித் மிஷால் போன்ற தலைவர்கள் எல்லாம் தொடர்ந்து அவர்கள் தலைவர்களுக்கு. அதனாலதான் இஸ்ரேலுக்கு பயம் என்னவென்று சொன்னால், காசாவில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஏன் அவர்கள் அழிக்கின்றார்கள் என்று சொன்னால், அவர்கள் ஒரு இஸ்ரேலிய ஒரு சியோனிச தலைவன் ஒருவன் சொல்கிறான், காசாவிலே பலஸ்தீனத்திலே அவர்கள் பிள்ளைகளை பெற்றெடுக்கவில்லை, நச்சு பாம்புகளை பெற்றெடுக்கிறார்கள். அவன் பயப்படுறான். அவர்கள் பெறுகின்ற ஒவ்வொரு குழந்தைகளும் யஹ்யா சின்வார்கள் தான். அங்கே பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தைகளும் இஸ்மாயில் ஹானியாக்கள் தான். அங்கே பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தைகளும் ஷேக் அகமது யாசின்கள் தான். ஆனால் குழந்தைகளை அழிச்சிருங்க. அவர்கள் எல்லாருமே தலைவர்கள் தான். ஒரு ஆயிரத்துல ஒரு தலைவர், லட்சத்துல ஒரு தலைவர் இல்லை, எல்லாருமே தலைவர்களாக அந்த குவாலிட்டியோடு வருகிறார்கள். இங்க நம்ம ரொம்ப முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய ஒரு பாடம், தகுதிகளின் திறனை வளர்த்துக் கொண்டு ஆற்றல்களை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சமுதாயமாக நாம் திகழ வேண்டும். எனவே தலைவர்களை உருவாக்க வேண்டும். அடுத்து அவர்கள் அறவழியிலே நின்றார்கள். எந்த ஹமாஸை தீவிரவாதிகள் என்று எழுதினார்களோ, உலகம் சொன்னதோ, அந்த ஹமாஸ் தீவிரவாதிகள் என்ற அந்த பதத்தை இன்றைக்கு பத்திரிகைகள் எல்லாம் பார்த்தால் ஹமாஸ் அமைப்பினர் என்று எழுதக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறார்கள். தங்களுடைய நிலைப்பாட்டை அழகிய நடத்தை மூலமாக அவர்கள் வெளிப்படுத்தி காட்டினார்கள். எப்படி ஒரு நீண்ட வரலாறு நீங்கள் பார்க்கலாம். பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்த களத்திலே தோழர்களை அனுப்பிய போது அந்த பத்ர் களத்திலே குபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹாரிசா பின் ஆமீர் என்பவரை கொலை செய்கிறார்கள். அதற்கு பழிவாங்க அவருடைய மகள் காத்திருக்கிறார். ஒரு கட்டம், அது நீண்ட வரலாறு, அது நேரத்துடைய அருமை கருதி சுருக்கமா சொல்றேன். குபைபி அவர்கள் கைதியாக பிடித்து வருகிறார்கள். குபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பிடித்து குபைப் ரலியல்லாஹு அவர்களை எங்க கொண்டு வந்து விடுறாங்க என்று சொன்னால், பத்ரிலே கொலை செய்யப்பட்ட அந்த ஆமீர் ஹாரிசா பின் ஆமீருடைய மகள் ஜெய்னபா பின் ஹாரிசாவோட வந்து சொல்றாங்க, உங்க தந்தையை கொன்னவர் இவர் தான், இவரை பழி வாங்கிருங்க என்று. அவர் கைதியா வைத்திருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலே குபைப் ரலியல்லாஹு அவர்கள் அங்கே இருந்தபோது அவர்கள் தன்னுடைய முடியை சரி செய்வதற்காக, தாடியை சரி செய்வதற்காக ஒரு கத்தியை இங்க எடுக்கிறார்கள். அப்போ அந்த குழந்தை வந்து மடியில் உட்காருதுன்னா வரலாறு படிச்சு பாருங்க. ஒரு கைதியா இருக்கிறாரு, அவர் கையிலே கத்தி, மடியிலே குழந்தை. அதை பார்த்தோன்னே அந்த பெண்மணி பயந்து விடுகிறார். அவர் சொன்னார், பயப்படாதீங்க, நாங்கள் ஒரு காலம் கைதிகளை கொலை செய்ய மாட்டோம். எங்களிடம் இருக்கக்கூடிய பிணைய கைதிகளை நாங்கள் கொலை செய்ய மாட்டோம். இந்த குழந்தையை நான் இப்போது பிணைய கைதியா வச்சு கழுத்த கத்தியை வச்சு நான் தப்பித்து விடலாம் என்று நினைக்கிறீர்களா? நாங்கள் ஒருபோதும் அதை செய்ய மாட்டோம் என்று சொன்னார். அந்த பெண் சொல்கின்றார், ஹுபைபை போன்ற ஒரு ஆகச் சிறந்த ஒரு கைதியை நான் வாழ்நாளில் நாங்கள் பார்த்திருக்க மாட்டோம். இந்த வரலாறு அப்படித்தான். அதேதான் இன்றைக்கு கைதிகள் விஷயத்திலே ஹமாஸ் நடந்து கொண்ட முறை, அங்கிருந்து வரக்கூடிய அந்த கைதிகளை எல்லாம், பலஸ்தீன பணைய கைதிகள் எல்லாம் அவர்கள் என்ன பாடுபடுத்தி எத்தனை சித்திரவதை செய்திருக்கிறார்கள். ஆனால் தங்களிடமிருந்த கைதிகளை அவர்கள் கண்ணியமாக அவர்கள் அனுப்பினார்கள். கைதிகளை விடுவிக்கிற போது அவர்கள் எல்லாம் வந்து பார்த்துட்டு என்ன செய்யறாங்க, நெற்றியிலே முத்தமிடுகிறார்கள் ஹமாஸ் போராளிகள். எங்க தாய் தகப்பன் போல நீங்க எங்களை கண்காணித்துக் கொண்டீர்கள், எங்களை கவனித்துக் கொண்டீர்கள் என்று. அது அன்பு சகோதரர்கள், உலகம் இதை பார்த்து கொண்டிருக்கிறது. அதனால ஆப்கான் தீவிரவாதிகள், தாலிபான் தீவிரவாதிகள் எழுதிட்டே இருந்தான். இவான் ரிட்லி என்ற பத்திரிகையாளர் அங்கே உள்ள புலனாய்வு செய்து போனால் அது ஒரு நீண்ட வரலாறு, அதையும் படித்து பாருங்கள். திருப்பி அவர் கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். தாலிபான்களை போன்ற ஒரு அற்புதமான மனிதர்களின் வாழ்க்கையை பார்க்கவில்லை என்ற அந்த பத்திரிகையாளர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. நீங்கள் தாலிபான்கள் பிடியில் என்ற ஒரு நூல் இருக்கு, அதை வாசிச்சு பாருங்க. எந்த தாலிபான்களை தீவிரவாதிகள், இங்க உள்ள கவிஞர்லாம் எழுதினா தாலிபான்களா தாலி அறுப்பான்களா என்றெல்லாம் எழுதினாங்க. தாலிபான் தீவிரவாதின்னு சொன்ன. ஆனால் இன்றைக்கு ஆப்கானுடைய வெளியுறவு அமைச்சர் மௌலானா முத்தகி அவர்கள் வந்தபோது இந்தியா அவர்களுடன் பல்வேறு ஒப்பந்தத்தை போட்டிருக்கிறது. ஆப்கானை ஒரு நாடாக அவர்கள் ஒப்பந்தம் போட்ட காட்சியெல்லாம் பார்க்கிறோம். எனவே நிலைமை மாறும். அன்பு சகோதரர்களே, ஹமாஸிடமிருந்து இந்த பலஸ்தீன வரலாற்றிலிருந்து நாம் பட வேண்டிய பாடமும் படிப்பிலும் இன்னும் ஏராளமாக இருக்கிறது. சத்தியம் வெல்லும். சூழ்ச்சிகள் நீங்க எவ்வளவு செய்தாலும் அந்த சூழ்ச்சிகளை எல்லாம் வல்ல ரஹ்மான் முறியடிக்கக்கூடிய ஒரு அல்லாஹ் ஹைருல் மாக்கிரீன். நீங்களும் சூழ்ச்சி செய்யுங்கள், அல்லாஹ் சூழ்ச்சி செய்கிறான், அல்லாஹ்வுடைய சூழ்ச்சி வெல்லும். உலகமே திரண்டு நின்று அசத்தியத்திற்காக நீங்கள் நின்றால் சத்தியத்தின் பக்கம் இறைவன் இருக்கின்றான் என்ற அந்த பாடங்கள். எனவே நம் வாழ்காலத்தில் நாம் பெற வேண்டிய பாடமும் படிப்பினையும் பலஸ்தீன வரலாற்றிலிருந்து ஒரு உத்வேகத்தை நாம் பெற வேண்டியிருக்கிறது. இது முஸ்லிம்களுக்கு மாத்திரமல்ல, உலகத்தில் நீதிக்காகவும் அறத்திற்காகவும் பாடுபடுகின்ற போராடுகின்ற அத்தனை போராளிகளுக்குமான ஒரு முன்னுதாரணமாக இன்றைக்கு ஹமாஸ் போராளிகளும் பலஸ்தீனமும் திகழ்கிறது. அந்த வெற்றியை நாம் படிக்க வேண்டும். இன்றைக்கு இந்த போர் நிறுத்தம் என்பது நிரந்தரம் அல்ல. அவர்கள் இதில் பல்வேறு தில்லுமுல்லுகளை செய்வார்கள். இதற்கு பிறகு கூட இஸ்ரேல் இன்னும் தாக்கிக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த யுத்தம் பல வழிகளில் வரலாம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த ஹமாஸ் வெற்றி பெற வேண்டும். பலஸ்தீன மண் வெற்றி பெற வேண்டும். யூத சியோனிச கும்பல்கள் அங்கிருந்து நிரந்தரமாக விரட்டப்பட வேண்டும். பைத்துல் முகத்தஸ் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை வல்ல ரஹ்மான் நம்முடைய காலத்திலே வழங்க வேண்டும். எனவே பாடமும் படிப்பினையும் பெற வேண்டும். ஒரு துவாவுடன் நின்று விடாமல் அந்த வரலாற்றை கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டிற்கு எடுத்துச் செல்லுங்கள். உங்களுடைய பிள்ளைகள், மனைவி மக்களிடம் இந்த வரலாற்றை குறித்து நீங்கள் உரையாடலை தொடருங்கள். வல்ல ரஹ்மான் அதிலிருந்து பாடமும் படிப்பினையும் பெறக்கூடிய நல்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வழங்குவானாக.